அன்பு விகடன் நேயர்களுக்கு அடியேனின் பணிவான வணக்கங்கள். ஆடி அமாவாசையை, அமாவாசையினாலே ரொம்ப புனிதமான தினம். சூரியனும் சந்திரனும் இணைந்து இருக்கக்கூடிய தினம். சூரியன் பித்திருக்காரகன், சந்திரன் மாத்திருக்காரகன். எப்படி நம்ம எப்படி வந்திருக்கோம்? நம்ம அம்மா அப்பாவால தான் இங்க வந்திருக்கோம். தந்தை தாய்ப்பேன் நன்றி மறவேல். யோசிச்சு பாருங்க, தந்தை தாய்ப்பேன், அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துக்கணும். அடுத்த வார்த்தை நன்றி மறவேல். நன்றியை மறக்கக்கூடாது. நம்ம இந்த உலகத்துல இருக்கிறதுக்கு காரணம் யாரு? நம்முடைய தாய் தந்தை தான். அவங்க இருக்கிற வரைக்கும் அவளை நல்லா போஷிக்கணும். அதுல எந்த விதமான குறைபாடு இருக்கக்கூடாது. அவர்கள் காலமான பிறகு என்ன காரணம் என்றால், நம்ம இந்து தர்மத்தில் மனிதன் பல பிறப்புகளை புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜட்டரேஷயனம்னு பிறந்து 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 அந்த கர்ம வினைகள் எல்லாம் முழுமையா அழிக்க அழியிற வரைக்கும் நம்ம பிறந்துட்டே இருக்கும். அப்ப அந்த சம்பந்தம் இருக்கு. நம்ம தாய் தந்தை வேறு ஒரு பிறப்புல வேற ஒரு இதுவா இருக்கா. அப்ப இங்க நம்ம அளிக்கக்கூடிய உணவு தான் என்ன ஆகுது, அது அவளை போய் சேர்றது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குள்ளேயே ஆத்மாவை புத்திரநாம ஆசீத்துன்னு வேதம் சொல்றது. நீங்க யாருன்னா உங்க தாய் தந்தையா. அப்ப உங்க குழந்தை யாரு? நீங்க. அப்ப நம்ம தாய் தந்தைக்கு நாம் செய்யக்கூடிய கர்மாக்கள் நமக்கு மட்டுமல்லாமல் நம்முடைய குழந்தைகளுக்கு மட்டுமல்லாமல் பேரன் பேத்தி அது மாதிரி நம்ம சந்ததியெல்லாம் இருக்கு பாத்தீங்களா. இதுக்கெல்லாம் உண்மையான இன்வெஸ்ட்மெண்ட், உண்மையான பலம் எதுன்னா நம்ம முன்னோர்களுக்கு அளிக்கக்கூடிய கடன். ருணம்னு சொல்லுவா. ஏன் கடன் சொன்னா ருணம்னு சாஸ்திரத்துல இருக்கு. அவ உயிரோட இருக்கிற வரைக்கும் அவளை நல்லா பாத்துக்கணும். அவ காலமான பிறகு இந்த அமாவாசை தினங்கள்ல கண்டிப்பா தர்ப்பணம்னு செய்யணும். தர்ப்பணம்னா திருப்தின்னு பேரு. சரி, எல்லா அமாவாசையும் பண்ண முடியல, நான் என்ன பண்றதுன்னு யோசிக்கும் பொழுது இந்த ஆடி அமாவாசைன்னு சாஸ்திரம் ரொம்ப ஆச்சரியமா சொல்லியிருக்கு. என்ன காரணம்னா, சூரியன் சந்திரனுடைய வீட்டுல இருக்கார். கடகராசின்றது சந்திரனுடைய வீடு. சூரிய பகவான் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போறதுன்னு மாதம்னு பார்த்தோம். அப்ப என்னன்னா, சூரியன் கடகராசியில் இருக்கும் பொழுது சூரியனும் சந்திரனும் இணைஞ்சு இருக்கிறதுனால இந்த மாதமே புனிதமானது. அதில் அமாவாசைன்னும் பொழுது, அதாவது தங்கப்பூ வாசனை வந்தா எப்படி இருக்கும்? புஷ்பமே வாசனை, அது தங்க புஷ்பமா இருக்கு, வாசனையும் இருக்குன்னா எவ்வளவு சந்தோஷம். அது மாதிரி இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு கர்மாக்களானது மிகப்பெரிய பலனை தரக்கூடியது. அதனால ருணம்னு பேரு, கடனை அடைக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணோம்னா தர்ப்பணம்னு சொல்லுவோம். தர்ப்பணம்னா திருப்தின்னு செய்யறது. திருப்தினா அவர்களை திருப்தி செய்தல். எப்படி திருப்தி செய்யறது? அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களோ என்ன அங்க வழிபாட்டு முறைகள் இருக்கோ அங்க சென்று, நான் நதி தீரங்களுக்கு போகலாம். நதிக்கரைகள்ல ரொம்ப விசேஷமா பண்ணலாம். இல்லை உங்களுக்கு எப்படி சூழ்நிலையோ, இப்ப காலகட்டம் அவசரமா ஓடின்னு இருக்கு. ஆனால் அதை நீங்க காலங்காத்தால எங்க அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களோ சென்று அங்க எங்க தர்ப்பணம் பண்றாலோ, தர்ப்பணம்ன்றது என்ன ஆறுது, அந்த எள்ளு ஜலம் உடறச்ச என்ன ஆறுது, எப்படி ஒரு மனிதனுக்கு வேற ஒரு இடத்துல இருக்கார், அவருக்கு இங்கேருந்து போன் அழுத்துனீங்கன்னா அங்க நம்பர் அழுத்துனீங்கன்னா பேச முடியறதா இல்லையா? அது மாதிரி இங்க நம்ம எள்ளும் ஜலமும் உடறச்ச அங்க அவர்களுக்கு என்ன பிறவி எப்படி பிறந்திருக்காளோ அவளுக்கு அந்த உணவா போய் சேர்றது. நம்ம முன்னோர்கள் ஒரு பசுவா இருந்தான்னா அவளுக்கு அது வந்து கிராஸா போய் சேரும். ஒரு எறும்பா இருந்தா ஒரு சர்க்கரையா போய் சேரும். அது மாதிரி எந்த எப்படி ஒரு பணத்தை நீங்க இங்கேருந்து ஒரு டாலரா அனுப்பிச்சிங்கன்னா இந்தியாவா இருந்தா ரூபாவா வருது, ஜப்பானா இருந்தா எண்ணுக்கு வர எண்ணுன்னு வருது. மாதிரி எந்த ரூபத்துல இருக்காலோ அந்த ரூபத்துல போய் இது போய் சேர்றதுன்றது நம்முடைய நம்பிக்கை. இதுதான் சத்தியம். அதனால இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்யுங்கோ. அதே மாதிரி ஒரே வேளை தான் சாப்பிடணும்னு சொல்லுவா. ஒரே வேளை மட்டும் சாப்பிடுங்கோ. காய்கறிகள் அங்க என்ன உங்களுடைய வழக்கமோ அதன்படி சாத்விகமான காய்கறிகளை படைத்து முன்னோர்களை திருப்தி செய்து அவர்களை மட்டுமல்லாமல் அவர்களின் மூலம் நீங்களும் திருப்தி அடைந்து தங்கள் சந்ததி அனைவரும் திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க பிரார்த்திக்கிறேன்.